சிங்கம் நரி ஒன்றியம் இந்த மாதிரி காவிரி கூட்டு நீர் திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ஐயா எடப்பாடியார் காலத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி வந்து இதுக்காக ஒதுக்கப்பட்டது காவிரி கூட்டு குடிநீர் நீர் திட்டத்துக்காக அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான பயன்பாட்டுக்கும் மக்கள் பயன்பாட்டுக்கே வரல அதுலேயும் எட்டு பேரூராட்சிகளும் பதினோரு ஊராட்சி ஒன்றியங்களும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஊர குடியிருப்புகளுக்கு இது கொண்டு வந்த மிகப்பெரிய திட்டம் மூணு ஊர நகராட்சிகளுக்கும் இது சேர்த்து இது பண்ணது இன்னைக்கு வரை அது எந்த விதமான பயன்பாட்டுக்கும் மக்களுக்கு வரவில்லை இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான திட்டம் அதை இன்னைக்கு வரைக்கும் அதை முடிக்காமல் வச்சிருக்காங்க எங்கிட்ட இருபத்தி நாலு அதுவும் முடி முடிஞ்சு முடிஞ்சு வச்சு இதனால சாலைகள் பூரா கிராம சாலைகளும் பேரூராட்சிகள் சாலைகளும் தோண்டி தோண்டி போட்டு அது மக்கள் இன்னலுக்கு ஆளானாலும் வாகன ஓட்டியலும் இன்னல்களுக்கு ஆளானாலும் இந்த மக்களுக்கான நமக்கான திட்டம் தானே சரி நல்ல திட்டம் தண்ணிக்காக நம்ம பொறுத்துக்குறோம்னு சொல்லி எல்லாரும் இது பண்ணாங்க அதுலையும் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்காங்க ஆனால் இன்னும் வந்து அதை மக்களுக்கான பயன்பாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வராமல் வச்சிருக்காங்க குடிநீர் திட்டத்திற்காக இந்த உயிர் நாடியாக வந்து உள்ளதே இந்த எங்கள் மாவட்டத்தில் மாவட்ட லெவலில் வந்து நூற்றி நாற்பத்தாறு லட்சம் கொள்ள கொண்ட தரை தொட்டி அமைச்சிருக்கிறாங்க பேர மாவட்டியில் அதே சமயத்தில் இதில் வந்து ஒடுவம்பட்டியில் வந்து பதினோரு லட்சம் கொண்ட மேல்நிலை தொட்டி ஓவர் டேங்கு கட்டி மிக பிரமாண்டமா கட்டி இது இருக்கிறாங்க காவிரி கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்கு உயிர்நாடியான ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி இதுல ஒதுக்கப்பட்ட இதுல வந்து இந்த தொட்டி தரை தொட்டி அமைக்கப்பட்ட இடத்துல வந்து தொட்டியில வந்து விரிசல்களும் அதே சமயத்தில் வெடிப்புகளும் ஏற்பட்டு நிறைய இது நிறைய வெடிப்புகள் ஏற்பட்டு அதை சரி செய்யாம இன்னைக்கு வரைக்கும் அதை இப்போ வந்து வெள்ளோட்டம் பார்க்குற மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனால் இதனுடைய இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இது பண்ணி இருபத்தி மூணில் முடிக்கணுங்கிறது மா அன்னைக்கு மா ஐயா எடப்பாடிய காலத்துல போட்ட திட்டம் அது அதை முடிக்காம இன்னைக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் பூசாமல் ஒன்றுங்காமல் மேலே வந்து ம மழை விழுந்ததில் தண்ணி நின்று பாசம் பிடிச்சி அந்த வெடிப்புகள்லாம் இது பண்ணி அந்த தண்ணியே உள்ள அந்த தொட்டிக்கிலே இறங்கி இதுவாகி இதுவாக இருக்குது பார்க்குறதுக்கு ஒரு விகாரமாக தெரியுது ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு திட்டத்துக்கான ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கி இது வீணா போயிருமோ என்னமோ இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு அச்சமாகவும் இருக்குது இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து முழுமையா இதில் முழு கவனத்தை செ செலுத்தி இதை முழுமையா அதை பண்ணி அதை பெயிண்டிங் அடிச்சு அதை முழு வேலை பார்த்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சரி செய்து அதை இது பண்ணி பண்ணாங்கன்னா இது நல்லா ஒரு இதுவாக இருக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எங்களுடைய கருத்து இதை போய் பார்க்கையில இதனுடைய இதுவை வந்து எங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு இதுவே இல்லை இது அரசு அதிகாரிகளும் இதை போய் பார்த்து அதை சரி பண்ணி பண்ணி கொடுக்கணும் இதை கவரம் வந்து அரசு இந்த அரசுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம் சிங்கமனர் பொதுமக்கள் சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டங்கிறது ஒரு நீண்ட கால திட்டம் இந்த திட்டம் வந்து இது பண்ணதுல வந்து எங்களுக்கு இது வீணா போயிருமோங்கிறது எங்களுக்கு ஒரு அச்சமாவும் இருக்குது ஒரு பயமாவும் இருக்குது இதை வந்து அரசு அதிகாரிகளும் இந்த மாவட்டத்தில் உள்ள இந்த தொகுதியில உள்ள அமைச்சரும் இதை வந்து முழுமையாக கவனம் செலுத்தி இதை நல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்தா நீண்ட காலத்துக்குள்ள திட்டம் இது இதை நம்ம பின்னாடி உள்ள சந்ததியர்களுக்கெல்லாம் பயன்படக்கூடிய திட்டம் ஆனா இது ப பயன்படுமா இல்லை இந்த பயன்படு இப்ப இருக்கிற நிலைமையை பார்க்கல இது எந்த வகையில எவ்வளவு நாளைக்கு இது சாத்தியப்படும்ங்கிறதே தெரியல இதனால இதை வந்து இந்த நம்ம தொகுதியில் உள்ள அமைச்சர்களும் அமைச்சரும் வந்து அதை முழுமையாக கவனம் செலுத்தி அதை பார்த்து இந்த மக்களுக்கு அவங்க செஞ்ச நன்றிக்கு அவரும் ஒரு இதை ஒரு முழுமையாக அதை பண்ணி கொடுத்து நல்ல ஒரு திட்டத்தை பெயர் சொல்லும் திட்டமாக அதை உருவாக்கி கொடுக்கணுங்கிறது எங்களுடைய இது அதை நல்லபடியாக அந்த வெடிப்புகள் போக்குவரத்து இதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு இதெல்லாம் பூசி கீசி நல்லபடியாக அதை அமைச்சு கொடுக்கணுங்கிறது இந்த சிங்கம் நெறி இதில் உள்ள கோரிக்கை இதே சமயத்தில் சிங்கம் நெறியிலையும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் இங்கே ஆளுங்கட்சியுடைய பொறுப்புகளில் நிறையா பேர் பெரிய பெரிய பொறுப்புகள்லையும் இருக்காங்க அவங்களும் இதை வந்து போய் பார்த்து அதை என்னங்கிறத கொஞ்சம் முழுமையாக இது பண்ணி அவங்களும் பயன்படக்கூடியது எல்லாரும் பயன்படக்கூடியது இதை வந்து அவங்களும் ஒரு முழு கவனம் இங்கே உள்ள அரசியல்வாதிகளாக பார்த்து முழுமை வர செய்யணும்னு எங்களுடைய ஆசை பேர் என் பேர் வந்து சுரேந்திரன் சாய் ஓட்டு பாருங்க ஓட்ட அப்புறம் பாருங்க நாட்டை